இப்போ விளக்கு வந்து பேக் பண்ணிகிட்ருக்கோம். இந்த பேக்கிங் மெத்தடில் தான் வந்து எல்லாருக்குமே கொரியர் அனுப்பி விடுவோம். ஒரு ஒரு பேக்கெட்லேயும் பார்த்திங்கன்னா அஞ்சு அஞ்சு பீஸாக பேக் பண்ணி கொடுப்போம். அந்த விளக்கு மகிமை பற்றி ஃபுல்லாக அதை சொல்லியிருப்பேன். இப்போ வரப்போகிற சித்ரா பௌர்ணமிக்கு ரொம்ப விசேஷமான நாள் இது. ஸோ அதுலேருந்தே நீங்கள் விளக்கு வீட்டில் ஏற்ற ஆரம்பிக்கலாம். வீட்டில் மட்டும் இல்லாமல் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா கடை கடை வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, வியாபார இடத்துல, அந்த இடத்துலலாம் தாராளமாக இதை நீங்கள் ஏற்றுங்க. ஏன்னா கண் திருஷ்டி எல்லாமே போகக்கூடியான விளக்கு தான் இது. ஏன்னா இதில் அஞ்சு பூதங்களும் சேர்ந்து இருக்கிறதுனால ஸோ அந்த விளக்கை நீங்கள் ஏற்றுனீங்கன்னா கண் திருஷ்டியிலேருந்து விடுபட்டு பாசிட்டிவாக நல்ல எண்ணங்களோடு எல்லாமே வந்து வியாபார ஸ்தலத்துக்கு வருவாங்க. ஸோ வியாபாரம் வந்து பெருகும். அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா எல்லாமே விசேஷமான நாளில் தான் எல்லாமே வரும். இது வந்து நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து இந்த விளக்கை ஏற்றுங்க. நாற்பத்தெட்டு நாள்னால் ஒரு நாளைக்கு வந்து ரெண்டு விளக்கு நீங்கள் தா ஏற்றணும். இதை ஒன்று முடிஞ்சதுன்னா காலையில் ஏற்றுங்க பிரம்ம முகூர்த்தத்தில். முடியாத பட்சத்தில்.